தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவார். தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவார். வழங்கிட கனியோ உணவோ இன்றி வாடிடும் வறியோர் பலர் இறைவா. வழங்கிட கனியோ உணவோ இன்றி வாடிடும் வறியோர் பலர் இறைவா. வெறும் விழி நீர் வியர்வை வேதனை அன்றி வேறேதும் இல்லா நிலை இறைவா. தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவார். உனக்கென எம்மை வழங்கிடும் வேலை உன்னருள் இவர்க்காய் கேட்கின்றோ. உனக்கென எம்மை வழங்கிடும் வேலை உன்னருள் இவர்க்காய் கேட்கின்றோ. எங்கள் மனம் பொருள் ஆற்றல் அனைத்தையும் இவர்தம் மனத்துயர் நீங்க படைக்கின்றோ. தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவார். தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவார்.
தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. எங்களை பாசத்தோடு பராமரித்து எங்கள் அன்பு தந்தையே, விண்மீன் எழக்கண்டு ஞானிகள் உம்மை கண்டு உம்மை வணங்கி சென்றார்கள். நாங்கள் ஞானிகளாக இந்த நேரத்தில் இல்லாமல் உம்முடைய சீடர்களாக அவர்கள் அரசரைத்தான் கண்டார்கள். நாங்கள் அரசனோடு சேர்ந்து மெசியாவை பார்க்கின்ற வாய்ப்பை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறி அற்புதமான சூழலில் கூடியிருக்கிற ஒவ்வொருவரையும் எங்கள் ஜெபம் தேவைப்படுகிற அனைவருக்கும், சிறப்பாக உடல்நலம் குன்றி இருக்கிறவர்கள், வர முடியாத சூழல் இருக்கிற அனைவருக்கும் இந்த நேரத்தில் இறைவனுடைய சிறப்பு ஆசிரை தருகிறோம். இதையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ். உங்கள் கைகளை உயர்த்தி இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. நன்றி.
தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவாய். தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவாய்.